பாம்பு, மலை பாம்பு.
tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வவுனியாவில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சி தொடர்பாகத்தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து சிறுவர்களுக்கு ஏற்ற நிகழ்ச்சி. உங்களுக்கு வந்து சிறுவர்கள் இருந்தால், குட்டீஸ் இருந்தால் இங்கே கூட்டி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ அந்த இடத்துக்குள்ளே தான் நிற்கிறேன். இது எங்கேன்னு சொன்னால், வவுனியா டவுனுக்கு பக்கத்தில் காமினி ஸ்கூல் என்று சொல்லப்படுற இந்த பாடசாலையினுடைய மைதானத்தில் தான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அதாவது வந்து வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இந்த பெட்ரோல் செட் இருக்குது. இந்த பெட்ரோல் செட்டுக்கு பக்கத்தில் வந்து, அதாவது மன்னார் ரோட்டில் பெட்ரோல் செட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டர் தொலைவில் வந்து இந்த காமினி மகா வித்தியாலயத்தினுடைய கிரவுண்ட் இருக்குது. அந்த மைதானத்தில் இந்த நிகழ்ச்சிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன புகையிரதம் மாதிரியான ஒரு அமைப்பு இரும்பு தண்டவாளத்தெலாம் ஓடுது. நீங்கள் வந்து உங்களுடைய சிறுவர்களோட சேர்ந்து இதில் வந்து நீங்கள் போய்க்கொள்ளலாம். முக்கியமாக இதில் நிறைய சிறுவர்களுக்கு ஏற்ற பல விதமான விளையாட்டு உபகரணங்களை மகிழ்விக்கக்கூடிய மாதிரி நிறைய நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து ஏறி இதில் சென்று கொள்ளலாம். அது மாதிரி நிறைய இருக்குது. அதில் ராட்டினம் அவ்வாறான பல விடயங்கள் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவு நான் இந்த காணொலியில் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். முக்கியமாக நீங்கள் வவுனியா நகர் புறத்தை அண்டி இருந்தால் நீங்கள் உங்களுடைய சிறுவர்களை கட்டாயம் இங்கே கூட்டின்னு வந்து ஒருக்கா காட்டணும். ஆனால் ஒன்று நான் சொல்கிறேன், முதல்ல இங்கே வந்து அனுமதிக்கு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 400 ரூபா ஒரு ஆளுக்கு ஃபுல் டிக்கெட் எடுத்தால் தான் நீங்கள் வந்து உள்ளுக்கு போகலாம். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பைக் பார்க்கிங்காக 100 ரூபா கொடுக்கணும். முக்கியமாக நீங்கள் ஒரு கணவன் மனைவியாக வாரீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சிறுவரை அழைச்சி கொண்டு வாரீங்கன்னு சொன்னால் அப்போ உங்கள் 2 பேருக்கும் சேர்ந்து 400 400 800 ரூபா. அதோடு வந்து ஹாஃப் டிக்கெட் ஒன்று எடுக்கணும் உங்களோட பிள்ளைக்கு. அது 1000 ரூபா நீங்கள் வந்து நுழைவு கட்டணமாக எடுக்கணும். நுழைவு கட்டணமாக எடுத்துகிட்டு உள்ளே போனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ராட்டின மாதிரி ஒன்று சுற்றி கொண்டு இருக்குது. மேலே ஸ்பைடர்மேன் இருக்கிறார். இதில் நீங்கள் ஏறி சுற்றணும்னு சொன்னால் ஒவ்வொன்றுக்குமே உள்ளே வந்து தனித்தனியாக பே பண்ணி தான் நாங்கள் வந்து இதுகளை பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வகையான சிறுவர்களை மகிழ்விக்கக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து இங்கே காணப்படுது. அதோடு வந்து சில சில கடைகளும் வந்து இங்கே காணப்படுகிறது. அதாவது முக்கியமாக இங்கே சிறுவர்களை கூட்டிங்கன்னு போனீங்கன்னு சொன்னால் பொருட்களை வாங்காமல் திரும்பி வர மாட்டீங்கன்னு தான் சொல்லணும். நான் இங்கே போன இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து ஆட்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்துச்சு. நான் யோசனை இந்த ஆட்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்குன்னு சொல்லி பார்த்து பொதுவாக இந்த 400 ரூபா டிக்கெட் சொன்னோன்னா கொஞ்சம் அதிகமாக தான் தென்படுது. ஏன்னு சொன்னால் நுழைவு கட்டணமே 400 ரூபா. இவ்வாறான நிகழ்ச்சிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பண்ணை பகுதியில் நடக்கிறது. ஆனால் நுழைவு கட்டணம் எடுக்கிறதில்ல. இதில் வந்து நாங்கள் அந்த ராட்டினத்தில் ஏறணும்னு சொன்னால் அதுக்கு வந்து அவை கட்டணங்களை அறிவிடணும். நிறைய நிகழ்ச்சிகள் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறத பாருங்கள், அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இந்த சிறுவர்கள் வந்து அந்த நீச்சல் அடிக்கக்கூடிய மாதிரி அந்த சின்ன சின்ன போட் மாதிரி அதில் ஒவ்வொரு ஒரு கையை பிடிச்சி சுற்றி அதில் வந்து அந்த நீரில் வந்து ஒரு நீர் விளையாட்டு மாதிரியான அமைப்பு. இதுக்கு வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து நீங்கள் வந்து 300 ரூபா செலுத்த வேண்டி வரும். அதாவது இங்கே இருக்கிற பொதுவாக எல்லாமே அந்த பேய் வீடுன்னு சொல்லப்படுறதும் சரி, அந்த ராட்டினத்தில் சுற்றுலாவும் சரி, மிச்சம் எந்த ஒரு விஷயத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து 300 ரூபா வந்து கட்டணமாக செலுத்தணும். உண்மையிலே யோசிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்கிற பொருளாதார நெருக்கடிக்கு எல்லாத்துக்குமே 300 ரூபா 300 ரூபா செலுத்தி பார்க்குறன்றது ஒரு பெரிய விஷயம் என்று தான் சொல்லணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பாருங்க, ஒரு ரொக்கெட் மாதிரியான அமைப்பு. இதுவும் ஒரு ராட்டினம் மாதிரி தான். சிறுவர்கள் வந்து குறிப்பிட்ட வயதினர் மாத்திரம் வந்து இந்த ராட்டினத்தில் சுற்றுறதுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அதோடு வந்து பெரியாக்களுக்கான அந்த ராட்டினத்தில் சுற்றுற அமைப்பும் காணப்படுகிறது. இதை பாருங்க, ஒரு சாப்பாட்டு கடை மாதிரி, அதுக்கு பக்கத்தில் இந்த ரொக்கெட் மாதிரியான அந்த ராட்டினம் இருக்குது. அதோட வந்து இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைக்கிள் ஓடுறது, அதாவது மோட்டர் பைக், அந்த பாதாள கிணறுன்னு சொல்ல பாதாள கிணத்துல அந்த மோட்டர் பைக் செலுத்துறேன்னு சொல்லி இதுக்கு நீங்கள் 300 ரூபா செலுத்தணும். குறிப்பிட்ட நேரம் பார்த்துக்கொள்ளலாம். அதோட வந்து நிறைய ஐஸ்கிரீம் வாகனங்கள், அவ்வாறான பல நிகழ்வுகள் இங்கே காணப்படும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேய் வீடு. இந்த பேய் வீட்டுக்குள்ள நீங்கள் போகணும்னு சொன்னாலும் 300 ரூபா கொடுக்கணும். பொதுவாக நீங்கள் பேய் வீட்டுக்கு போயிருப்பீங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுதியிருக்கு 3 தொடக்கம் 9 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு மாத்திரம். அதோட வெயிட் கூடியாக்கள் இதில் கலந்து கொள்ள இயலாது. 300 ரூபாய் கட்டணமாக அறவிடணும். இந்த பலூன் மாதிரியான அந்த காத்தடிக்கப்பட்ட அமைப்புகள் இருக்குது. அதில் ஏறி அந்த சறுக்கி சிறுவர்கள் விளையாடி கொள்ளலாம். அவர் அந்த எடை கூடிய சிறுவர்கள் வந்து அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு போட்டிருக்கு. அதோட வந்து இந்த ராட்டினத்தை பாருங்க, இது வந்து கொஞ்சம் ஆபத்து மிக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதாவது அங்கே இருக்கிறார்கள் எல்லாருமே பயந்துச்சுன்னா இதுக்கு வந்து வயசு இல்லை, சிறுவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். கொஞ்சம் பெரிய சிறுவர்கள் வந்து அனுமதிக்கப்படுவினம். அதாவது வந்து பெரியாக்கள் வந்து பிள்ளைகளோட வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் தங்களோட அந்த ராட்டினத்தை சுற்றுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து அந்த ஜேசிபியினுடைய கை போன்ற அமைப்பில் வந்து சீட்டுகள் கொழுவப்பட்டிருக்கு. அந்த சீட்டில் இருந்து சுற்றக்கூடிய மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கே பக்கத்துல நின்று பார்க்கவே பயமாக இருக்குது. ஆனால் அதில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குமென்று தான் யோசிக்கணும். நிறைய ராட்டினங்கள் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்க வந்து பெருசாக ராட்டினங்களை பார்க்குறதில்ல. ஆனால் வந்து நான் பார்த்ததில்லை. இது வந்து இங்கே, அதாவது யாழ்ப்பாணத்தில், அதாவது வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு நிகழ்வுன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் நிறைய நிகழ்வுகளுக்கு சிறுவர்களுடைய நிகழ்வுகளுக்கு போயிருக்கேன். ஆனால் இவ்வாறு ஒரு ராட்டினத்தை நான் பார்க்கல. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கடை வந்து இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் போயிட்டு ரோல்ஸ் வாங்கினேன். 2 ரோல்ஸ் இந்த விலை அந்த ஈக்கில் குத்தின மாதிரி இருக்குது பாருங்கள். அதனுடைய விலை வந்து 250 ரூபா. அதோட வந்து இந்த சிப்ஸை வந்து இந்த தடியில் கொழுவி, அதாவது மரவள்ளி பொரியல்னு சொல்லுவீங்க, அதை வந்து தடியில் கொழுவி குடிக்கணும். அதோட வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற பன்னுஸ்ன்ற விலை வந்து அந்த பண்ணுக்கு இது வச்சிருக்கிற அது வந்து 300 ரூபா. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக தான் காணப்படுகிறது. ஆனால் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டைல்லையும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்லேயும் காணப்படுறதா நீங்கள் ஒரு சிறப்பம்சம்னு சொல்லணும். அதாவது ஜூஸுகளும் இங்கே இருக்குது. இதில் வந்தால் நீங்கள் வந்து வாங்கி இதை பெற்றுக்கொள்ளலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விலையை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கொஞ்சம் அதிகம் தான். வெளி விலைகளோட ஒப்படைக்க உள்ளுக்கு வந்து விலைகள் கொஞ்சம் அதிகமாக காணப்படுகிறது. ஆனால் நாங்கள் போய்க்க பொதுவாக நாங்கள் இப்போ இடத்துல வாங்கி கொள்வோம்ன்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதோட வந்து பாருங்க, அந்த பனிஷ் வந்து இதோட விலை வந்து 300 ரூபா. அதோட வந்து நிறைய பாருங்க பைட்ஸு, மற்றது மிக்சர், மற்றது வேறு நிறைய, அதாவது சிறுவர்களுக்கான எல்லா ஐட்டமுமே வந்து இங்கே இருக்குன்னு தான் சொல்லணும். பொதுவாக இதுக்கான அந்த பொதுவாக இங்கே வந்து தமிழ் ஆக்களும் வந்து போயினோம், சிங்கள ஆக்களும் வந்து வந்து போயினோம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணை கவர்ற வகையில் மேலே வந்து லைட்டுகள் எல்லாம் போட்டு அலங்கரிக்கணும்.
பொதுவாக இங்கே இருக்கிற ஒரே ஒரு குறைபாடு என்னென்னு சொன்னால், அதை குறைபாடுன்னு சொல்லியில் கட்டணங்கள் வந்து அதிகமாக காணப்படுகிறது என்பதுதான். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மறக்காமல் நீங்கள் என்ன இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதோட உங்களுக்கு விரும்பினா நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதோட நேரம் சொல்ல சொல்ல இங்கே வந்துறாங்கன்ற எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே போச்சு. ஆரம்பத்தில் வந்து குறைவாக காணப்பட்டார்கள், பிறகு அதிகமாக காணப்பட்டார்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.